பத்ருடைய யுத்தத்திற்காக பெறப்படுற நேரத்துல சாயதருல்லானுடைய பிரசங்கம். பத்ர்ல எதிரிகள் இப்படி கூட்டமாக வருகிறார்கள், பத்ருக்கு போலாமான்னு கேட்டாங்க. போம் நாயகமே போம் எல்லாரும் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு முகத்துல மாற்றமே இல்லை, அமைதியா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க. கடைசி அதில் சாயதர் தான் எழுந்திருக்கிறார். நாயகமே, உங்கள் முகத்தை நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் எதை எதிர்பார்க்க என்பதை நாங்கள் விளங்குகிறோம். அன்சாரிகள் என்ன சொல்றாங்கிறத நீங்க பாக்குறீங்க. அன்சாரிகளுடைய தலைவரான சாயதர் தான் எழுந்திருத்து ஒரு அற்புதமான பிரசங்கம். நாயகமே, நாங்கள் எப்படி இருந்தோம், ஒன்றும் அறியாதவர்களாக இருந்தோம். நீங்கள் எங்களுக்கு மார்க்கத்தை சொன்னீர்கள். எங்களுக்கு மத்தியிலே பகையிலே சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம், எங்களை ஒன்றுபடுத்தினீர்கள். உறவுகளை பிரிந்து வாழ்ந்தோம், சேர்த்து வைத்தீர்கள். அநியாயங்களை செய்து வந்தோம், எங்களை பரிசுத்தமா மாற்றி என்றெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க. நாயகமே, நீங்கள் உத்தரவிடுங்கள் ஹபீபே, நீங்கள் உத்தரவிடுங்கள். இந்த பஹ்ருல் லிமாத் என்ற கடலிலே போய் எல்லோரும் விழுந்து உங்களை அழித்துக் கொள்ளுங்கள். நீங்க உத்தரவிட்டு பாருங்க, யாரும் நாங்கள் விடாமல் இருக்க மாட்டோம். நீங்க சொன்னா போதும், வார்த்தை தான் எங்களுக்கு வாக்கு. அதனால நாயகமே நான் சொல்கிறேன், அன்சாரிகள் சார்பாக போவ நாயகமே நான். அதுக்கு பிறகுதான் சராசரி எழுந்திருச்சாங்க. அந்த பிரசங்கத்துக்கு பிறகுதான் வரலாற்று.